அண்ணாமலை மாற்றப்படுவார் சார், மாற்றப்படுவார்.
மாற்றப்படுவார்.
அண்ணாமலைக்கும் இங்கே இருக்கிற கல்குவாரி முதலாளிகளுக்கும் அது இல்லாமல் கேட்டால் வந்து அது சம்மந்தப்பட்ட துறை சா துறை அமைச்சர்களுக்கும் திமுக சார்ந்த அமைச்சர்களுக்கும் ஒரு என்ன ஒரு இன்டர்லிங்க் இருக்குது. அண்ணாமலை வந்து கட்சி அப்படியே வளர்த்து புரட்டிட்டார், இது பண்ணிட்டார் சொல்லிட்டு கூட்டணி வச்சு தான் அந்த பர்சன்டேஜ் கூட அவர் வாங்கினார். தவிர பாருங்கள் அடுத்தடுத்து மாறுறது, திடீர்னு செந்தில் பாலாஜி வந்து என்னுடைய உறவுக்காரர் தான் சொல்கிறது. ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்த மாவட்டத்திலே பெரிய செல்வாக்கெலாம் இல்லை. ஒரு ஒரு பிரமையை ஏற்படுத்திட்டு இருக்கிறார். சீமானை கூர்ந்து நோக்கிறது கேட்டோம்னா உளவியல் பிரச்சனை, உளவியல் பிரச்சனை. நீங்கள் நான் மீண்டும் நான் சொல்றேன், என்னைக்கு வந்து விஜய் கட்சி தொடங்கினாரோ அன்னிலிருந்து இவர் வந்து நிறைய தடுமாற்றங்கள் நிறைய ஆயிடுச்சு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு விவாதிக்க நம்ம கூட யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு விருந்தினரா சேகுவாரா அவர்கள் வந்திருக்காங்க, மூத்த பத்திரிகையாளர் அவர்கள். அவங்க கிட்ட சில கேள்விதான் இருக்கு, ஆனா அவர்கிட்ட இருந்து பதில் நிறைய எதிர்பார்க்கிறேன். வணக்கம்,
வணக்கம் சார். வணக்கம், நலமா இருக்கும் சார்.
எப்படி இருக்கீங்க? இந்த மாசம் கடைசிக்குள்ள பாஜகவுடைய மாநில தலைவர் யாரு அப்படின்னு வந்துட்டு அறிவிக்க இருக்காங்க. அண்ணாமலை அவர்களே தொடர்வாரா? ஏன்னா உட்கட்சி பூசல், அண்ணாமலை வெர்சஸ் நயினார், அப்புறம் வானதி, அவங்க இந்த மாதிரி ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு இரண்டு துருவமா செயல்பட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? என்ன நடக்க போகுது?
அண்ணாமலை மாற்றப்படுவார் சார், மாற்றப்படுவார்.
மாற்றப்படுவார். எதனால?
முதல் காரணம்னா இப்படி சொல்ல முடியும், அதிமுகவோட அலைன்ஸ் போகணும் பிஜேபி. அப்போ தான் வந்து அது வலுவான கூட்டணி ஆச்சு. திமுக ஒரு வலுவான கூட்டணி இன்னைக்கு வரைக்கும் வலுவான கூட்டணி இருக்குது. அதிமுக வந்து ஒரு வலுவான கூட்டணி அமையும் போது வந்து பார்த்தீங்கன்னா அமையணும்னா நிச்சயமாக அண்ணாமலை இருந்தால் நடக்காது. ஏன்னா கடந்த காலத்தில் நிறைய முரண்கள் இருக்குது ஒன்று. அதனால் நிச்சயமாக கேட்டால் அந்த தலைமை மாறும்போது அதிமுக தலைமைக்கு இணக்கமான ஒரு தலைமை உருவாகும் போது, பிஜேபியில் ஒரு தலைமை உருவாகும் போது அங்கே ஒரு சுமூகமான உறவு இருக்கும், நம்பிக்கையான ஒரு உறவாக இருக்கும். ஸோ அங்கே வந்து அண்ணாமலை அவர்கள் இருந்தார்னா அந்த உறவு வந்து சரியாக இருக்காது அப்படின்றது பிஜேபி மேலிடம் வந்து உணருது ஒன்று. ரெண்டாவது ஒன்று கேட்டீங்கன்னா வந்து சமீப காலத்தில் அண்ணாமலைக்கும் இங்கே இருக்கிற கல்குவாரி முதலாளிகளுக்கும் அது இல்லாமல் கேட்டால் வந்து அது சம்மந்தப்பட்ட துறை சா துறை அமைச்சர்களுக்கும் திமுக சார்ந்த அமைச்சர்களுக்கும் ஒரு என்ன ஒரு இன்டர்லிங்க் இருக்குது அண்ணாமலைக்கும் அப்படியான ஒரு கருத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரவலாக பேசப்படுது. அப்போ வந்து இவர் கட்சி தலைமைக்கு வந்து இவர் வந்து விசுவாசமாக இல்லை, நேர்மையாக இல்லை அப்படின்ற ஒரு கருத்து வந்து மேலிடத்துக்கு போயிருக்கு. அதுக்கு பிறகு வந்து கேட்டால் இவருடைய அரசியல் நடவடிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாகவே வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு காமெடியாக ஒரு ட்ரோல் ஆகிற மாதிரி இருக்குது. ஒரு என்ன கேட்டால் ஒரு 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 மாநில தலைவர் மாதிரி செயல்படாமல் வந்து கேட்டிங்கன்னா அவர் வந்து ஏதோ ஒரு காமெடியாக வந்து காமெடி ஆக்டர் மாதிரி அவர் அவர் செயல்படுந்த சாட்டையில் அடிச்சுக்கிறது இதெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு பார்வை வந்து இருக்குது. அதனால கேட்டால் தலைமை என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால் வந்து இவர் வந்து கேட்டால் கட்சியை வந்து கடந்த காலத்தில் வளர்த்துட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு எல்லாம் சொன்னால் கூட கேட்டால் இங்கே யாருமே வந்து மோடி உட்பட யாருமே வந்து கேட்டால் தனி ஆள் ஆவர்த்தனம் பண்ண முடியாது, தனி ஆளுமையாக காட்டிக்க முடியாது. ஸோ மோடிக்கே அந்த நிலைமை தான் சொல்லும் போது கேட்டிங்கன்னா வந்து இந்த கட்சியில் பிஜேபிக்குன்னு ஒரு என்ன சொல்லுங்க ஒரு என்ன ஒரு ஒரு வகையான ஒரு கல்ச்சர் இருக்குல்ல, இந்த கட்சியோட இந்த கட்டுமானம் கட்டமைப்பு.
கட்டமைப்பு.
ஸோ அதில் வந்து கேட்டால் தனிநபர்கள் வந்து கோல வச்ச முடியாது நீண்ட காலம். அப்படி பார்த்தா கடந்த காலத்தில் வந்து இன்னைக்கு நீங்கள் சொல்லலாம் பார்வையெல்லாம் அண்ணன் அண்ணாமலை வந்து கட்சியை அப்படியே வளர்த்து புரட்டிட்டார், இது பண்ணிட்டார் சொல்லிட்டு கூட்டணி வச்சு தான் அந்த பர்சன்டேஜ் கூட அவர் வாங்கினார் தவிர தனியாக வந்து தனித்து நின்று வாங்கலை. கடந்த காலத்தில் திமுகவையும் அண்ணா திமுகவையும் வந்து எதிர்கொண்டவங்க வந்து இதே அண்ணன் எச் ராஜாவாக இருக்கட்டும், தமிழிசை அக்காவாக இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதா அவர்கள் காலத்திலேயே வந்து எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து எச் ராஜா அவர்கள்லாம் வந்து இருந்தாங்க. ஒரு நான்கு பெரிய தலைவர்கள் தான் இருந்தாங்க. பொன் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன், இவர் எச் ராஜா, இந்த மாதிரியான மூத்த லக்ஷ்மணன், இந்த மாதிரி வந்து ஒரு மூத்த நிர்வாகிகள் தான் இருந்தாங்க. எம் கே எஸ் நம்பியார் கூட உங்களுக்கு இருந்தார் எனக்கு தெரியும், நம்பியாருடைய மகன் கூட. So Sukumar Nambiar sorry. So எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு அதிமுகவையும் திமுகவையும் எதிர்த்து அரசியல் பண்ணவங்க காலங்காலமாக இருக்கிறாங்க, இன்னும் கூட பிஜேபியில் இருக்கிறாங்க. அதனால் அண்ணாம அண்ணாமலை வந்துட்டாரு, அதனால வந்து கட்சியை பெரிய அளவில் வளர்ச்சியை கொண்டு போயிட்டாருன்னு சொல்ல முடியாது. அவர் தன்னை வளர்த்துட்டு இருக்கிறார், அது உண்மை. ஃபினான்ஷியலாகவும் வந்து அவர் தன்னை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வளர்த்துட்டாருன்றது தான் உண்மை. ஆனால் ஒரு வெறுப்பு அரசியல் இருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி வந்து கட்சிகள் கிட்ட ஒரு ஒரு நல்லிணக்கம் இல்லை, அவருக்கு ஒரு இணக்கமான ஒரு உறவு இல்லை. குறிப்பாக வந்து அதிமுக வந்து தேவையற்ற சாடல்கள் மூலமாக வந்து தன்னை ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது, தன்னை ஒரு பெரிய தலைவராக காட்டிக்கிறாரு அப்படிதான் இருக்காரு.
ம் வார் ரூம்லாம் கூட அதுக்காக தான் செயல்படுது.
அப்படிதான் அதுக்காக தான் வார் ரூம்லாம் செட் பண்ணி நிறைய உள்ளுக்குள்ளே கட்சிக்கு உள்ளேயே வந்து பிராமணர்களுடைய எதிர்ப்பெல்லாம் நிறைய இருக்கு.
ம்
அப்படின்னும் போது கேட்டினா கிராஸ் ரூட்டே வந்து பிராமணர்கிட்ட தான் அந்த கட்சி முதல்ல பரவுனதே. அதுக்கு பிறகு வேணா சொல்லலாம்.
ம்
ஆனால் இன்னைக்கு வந்து இடைநிலை சமூகம் கூட வந்து ஆதரவாக இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் கேட்டால் அவருடைய நிலைப்பாடுகள் அடுத்தடுத்து மாறுறது. திடீர்னு செந்தில் பாலாஜி வந்து என்னுடைய உறவுக்காரர் தான் சொல்றது. ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்த மாவட்டத்திலே பெரிய செல்வாக்கெல்லாம் இல்லை. ஒரு ஒரு பிரமையை ஏற்படுத்திட்டு இருக்கிறார். நான் கடைசியாக கரூர் கூட போனேன்.
கரூர்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பெரிய அளவில் வந்து அவருக்கு செல்வாக்கு இல்லை. சட்டமன்ற தேர்தலில் அவர் வந்து அவர் ஜெயிச்சிருவாருன்னா நம்ம எதிர்பார்த்தாங்க, எல்லாரும் சொன்னாங்க ஒரு லட்சம் ஓட்டில் ஜெயிப்பாருன்னா சொன்னாங்க. அவர் ஒரு லட்சம் தான் வாங்கினதே சொல்றேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் எந்த வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சியோட அடுத்த கட்டம் வந்து இந்த இருபத்தி ஆறில் வந்து ஒரு கூட்டணி வந்து அமைக்கணும்னு கேட்டால் அவர் முட்டுக்கட்டையாக இருப்பார். யார் வந்து கட்சியை வளர்த்ததா சொல்கிறாங்களோ அவங்களே அதிமுக கூட்டணிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இணக்கமான உறவு இருக்காது.
அப்போ மேலிடம் பாஜகவுடைய தலைமை வந்துட்டு அதிமுகவுடைய கூட்டணியை விரும்புது.
நிச்சயமா நிச்சயமா விரும்புது. அதுக்கு
சரி, அப்போ அண்ணாமலை அவர்கள் ஒதுக்கப்படுவாரா?
கண்டிப்பா ஒரு மாற்றப்படுவார்.
ம்.
அந்த மாற்றும் போது அவர் வந்து ஏதேனும் வந்து தனி கட்சி தொடங்கலான்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு சமிக்கைகள்
இல்ல எல் முருகன் அவர்களுக்கு எப்படி மினிஸ்ட்ரியில இடம் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இவருக்கும் வாய்ப்பு இருக்குமா?
அதை தான் அதை தான் நான் சொல்ல வரேன். அதாவது மாற்றும் போது தனி கட்சி தொடங்கலான்ற மாதிரி சில பேச்சுக்கள்லாம் இருக்குது இல்லையா? மாற்றினா தனி கட்சி தொடங்கலான்னு அந்த பேச்சு இருந்தது.
அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி. ஆ.
அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உறவினர் வீட்டில் ரெய்டு நடந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
சமீபத்தில் ஒரு தட்டு தட்டுறது தான் அது.
ம்.
வேலை மாற்று கட்சி எப்படி மற்ற கட்சிகள் எப்படி தட்டுறாங்களோ அந்த மாதிரி தான்.
பயப்படுத்துறது, அச்சுறுத்துறது.
ஆமாம், கண்டிப்பாக அவருடைய ரிலேஷன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு தட்டு தட்டாங்க. ஸோ அதனால் எப்படின்னா இங்கே வந்து பிஜேபி தலைமையை வந்து பகச்சிட்டுலாம் ஒரு தனி கட்சிலாம் தொடங்க முடியாது.
ம் ம்
உள்ளுக்குள்ள சில கலகங்கள் ஏற்படுத்தலாம், அது வேணால் செய்ய முடியும் தான். ஆனால் வந்து அகில இந்திய தலைமை வந்து கேட்டினா அடுத்து போடக்கூடிய தலைமை வந்து அதை எதிர்கொள்ளும் போது எப்படி எதிர்கொள்வாங்கன்னு இருக்கு. இப்போ தலைமை பொறுப்பில் இவர் இருக்கிற வரைக்கும் தான் பண்ண முடியும். ஸோ தலைமை பொறுப்பில் வந்து வேற ஒரு நபர் வந்துட்டா யாரோ ஒருத்தர் வராங்க, அவங்க செயல்படக்கூடியதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம் ம் ம்
அவங்க சொல்லும் போது கேட்டால் அப்போ அவருக்கு ஒரு குட்டு வைப்பாங்க கண்டிப்பாக.
ம்
அண்ணாமலை பொறுத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு அதிக பிரசங்கி தான் சரிங்களா.
ம்
நம்ம சொல்லலாம் என்னன்னு கேட்டால் கேட்டால் தப்பு தப்பாக கடந்த காலத்தில் டேட்டாவெல்லாம் பேசி இல்லை தலைவர்களை வந்து தவறாக பேசி அதுக்கப்புறம் தேவையற்ற இப்போ எப்படி சீமானுக்கு ஒரு சிக்கல் உருவாயிருந்தோ பெரியார் சிக்கலோட சிக்கல் உருவாகி அந்த மாதிரி கடந்த காலத்தில் ஒரு அண்ணாவை பற்றி பேசி இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
ம் ம்
ஸோ இங்கே வந்து ஒரு சில ஐக்கான்கள் இருக்கிறாங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா அண்ணாவையும் ஜெயலலிதா அவர்களையும் வந்து கீழே எம்ஜிஆரையும் விட விட முடியாது.
ம்
கடந்த காலத்தில் எம்ஜிஆர் வந்து பேசியிருக்கிறார், உங்களுக்கு தெரியும்.
ம்
ஜெயலலிதா அவர்களையும் பேசியிருக்கிறார்.
ம்.
மீடியாவில் உட்காந்து ஊழல் தலைவர்னே சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
அப்போ வந்து கட்சியோட தொண்டர்கள் எப்படி இணக்கமாக வேலை செய்வாங்க? அப்போ இணக்கமாக வேலை செய்தால் அண்ணாமலை மாற்றப்படும்.
ம். அப்ப தனிநபருடைய பார்வையா அப்ப மாறிடும்னு நினைக்கிறீங்களா?
அண்ணாமலை நிச்சயமா மாறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ ஆமாம், பாஜக வந்து ஆமாம் பாஜக கட்சியில் வந்து அண்ணாமலையில் வந்து இன்னொரு தலைமை இருக்குது.
பாஜகவோட சுமூகம் அமையும்.
அது எக்ஸா யாருன்னா தமிழிசை அக்காவாக இருக்கட்டும் அல்லது நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், யாரும் அது எனக்கு தெரிஞ்சும் அது ஒரு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம். ஓ, மீண்டும் தமிழிசை அவர்களுக்கு வாய்ப்பு இருக்குமா?
தமிழிசை அக்கா பொறுத்த வரைக்கும் எனக்கு கேட்டினா வந்து ஒரு கேட்டினா ஒரு பெண்களுக்கான தலைவராக இருப்பாங்க.
சரி, தமிழகத்துடைய
அகில இந்திய அகில இந்திய அளவு கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைக்கலாம். ஆனால் இங்கே வந்து கேட்டால் இன்னைக்கு உள்ள சாய்ஸ், இன்னைக்கு வந்து உள்ள அரசியல் தட்பவெப்பத்துக்கு சரியான நபர்னா நயினார் நாகேந்திரன் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அதாண்டி சில பேர் சொல்கிறாங்க வந்து தென் மாவட்டங்கள்லேருந்து ஒருத்தர் வந்து ஒரு பள்ளர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
அது நம்ம பேர் தெரியாமல் அவர் பேரையும் சொல்லிட முடியாது, சொல்கிறாங்க. அப்படி ஒரு பேச்சு இருக்குது. தென் மாவட்டங்களில் சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு பள்ளர் சமூகத்தை சார்ந்த ஒரு ஐடியில் இருக்கிற ஃபீல்டில் மிகப்பெரிய ஜாம்பவான், இப்போ எப்படி ஐபிஎஸ் ஜாம்பவானை காமிச்சாங்கல்ல அண்ணாமலை, அந்த மாதிரி ஒரு நபர் கூட சொல்கிறாங்க.
ம் ம்
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பெரும்பாலும் நயினார் நாகேந்திரனுக்கான வாய்ப்பு இருக்குதான்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிமுகவோட ஒரு இணக்கமான ஒரு உறவு அவர் கொண்டு வந்துருவாரு அப்படின்னு நம்பலாம்.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இப்போ அடுத்ததா சீமான் அவர்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற இடைத்தேர்தலில் தொடர்ந்து அங்கேயே இருந்துட்டு அவர் வீரவசனமா பேசிக்கிட்டு இருக்கார் இல்லையா? இப்ப சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பழனி பாபா அவர்களுடைய புகைப்படத்தை அவருடைய பொதுக்கூட்டங்கள்ல பயன்படுத்தி இவர் வந்துட்டு திமுகவுக்கு ஓட்டு அளிக்க கூடாது அப்படின்னு சொன்னவர், ஸோ இவர் சொல்றதை கேளுங்க அப்படின்னு அடுத்தது இப்போ பழனி பாபா அவர்களுக்கு சீமான் அவர்கள் நகர்ந்திருக்காருன்னு சொல்லலாம். இதை எப்படி பாக்குறீங்க?
சார், பழனி பாபான்னு எவ்வளோ வந்து நீங்கள் எவ்வளோ பேருக்கு பழனி பாபான்னு நீங்கள் தெரியும்? சாதாரண மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நான் குறைச்சி மதிப்பில்லை, எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
பழனி பாபா வந்து எம்ஜிஆரா எல்லாம் சொன்னோன்னே எல்லாருக்கும் தெரியறதுக்கு. நீங்கள் பெரியார்ன்றவர் வந்து எப்படி இருந்தாலும் இங்கே வந்து ஒரு ஆளுமையாக பார்க்கிற நபர். அவருக்கு ஓட்டு இருக்கு, ஓட்டு இருக்கு இல்லைன்றதெல்லாம் வேற விஷயம்.
ம்.
ஒரு சித்தாந்த தலைவராக வந்து இங்கே வந்து திராவிட இயக்கங்களால் வந்து எல்லா போஸ்டர்லேயும் எல்லா பிட் நோட்டீஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். எல்லா திராவிட இயக்கங்கள் சார்ந்து எல்லா இடத்துலையும் கேட்டால் பெரிய பல இடங்களில் அரசு அலுவலகங்களையும் நான் பார்த்துருக்குறேன்.
ம். ம்.
சரிங்களா? ஸோ எதுக்காக நான் சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டு காலம் இங்கே இருக்கிற ஒரு பிம்பத்தை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு சர்ச்சையை உருவாக்கிட்டு ஒரு ஆதாரபூர்வமான ஒரு சர்ச்சையை போட்டிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு சர்ச்சையை உருவாக்கிட்டு இப்போ அந்த சர்ச்சையிலேருந்து வெளியே வரத்துக்கு முடியாமல் நீங்கள் என்ன சரி கேட்டிங்கன்னா எதெல்லாம் கையில் எடுக்கிறதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க.
ம். ம்.
இங்கே சிக்கல் தான். நீங்கள் ஒன்று எடுத்தால் நீங்கள் நீங்கள் குண்டுவெடிப்பில் வந்து கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறம் வந்து அவர்களோட தண்டனை அனுபவிக்கப்பட்டு இறந்த பாஷா பாய் அவரையும் சரி, நீங்கள் வந்து பழனி பாபாவை நீங்கள் எடுத்தாலும் கூட ரெண்டு பேருமே நீங்கள் வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் பேசுறீங்க பெரிய பாச இல்லை எடுத்தாலும் கரெக்ட் இல்லை.
அப்படி எடுக்கப்பட்டவர் தான் பழனி பாபாவா? ம். ம். இல்ல, சீமான் அவர்கள் அப்படித்தானே சொல்லியிருக்காரு, இடைத்தேர்தல் நடக்கும்போது ஈரோட்ல குண்டு வீசணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு.
அதுதான் சார் பேச்சுக்கள் தான் சொல்கிறேன், பேச்சு தான் பிரச்சனையா இங்கே சீமானுக்கு.
ஆ.
இப்போ நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் ஏற்கனவே பேசுகிற வார்த்தையும் இருக்குது இல்லை, சாத்தான்களின் பிள்ளைகளாக மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு நீங்கள் பேசுனீங்களா இல்லையா?
ம். ம்.
சிறுபான்மையினர், அது குறிப்பாக வந்து இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் நீங்கள் பேசுனீங்களா இல்லையா?
ம்.
அந்த பேச்சு அப்படியே தானே இருக்குது. நீங்கள் சந்தர்ப்பத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் ஒரு நபரை நீங்கள் கொண்டு வந்துறீங்களே. என்னை கேட்டால் நான் சொல்லுவேன் கேட்டால் சீமானுடைய நிலைமை வந்து இன்னைக்கு உண்மையிலே பரிதாபமான நிலைமையாக தான் இருக்குது.
ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா, நான் நெகட்டிவாக பேசணுன்ற நோக்கம் இல்லை.
ம்.
சில விஷயங்களை வந்து ரொம்ப அதிகமாக எமோஷனல் ஆகிறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
உளவியல் பிரச்சனை இருக்குது சீமானுக்கு.
ம்.
நம்ம இப்படி சொல்லிட்டானுங்களே. ஸோ ஒரு தலைவருக்கு வந்து அது வரக்கூடாது சார்.
ம்.
தலைவருக்கு வந்து ஒரு நிதானம் வேணும்.
ம்.
இப்போ ஒரு கருத்து நீங்கள் சொல்கிறீங்க, அது ஆதாரம் இல்லாமல் கருத்து தான் கூட இருந்தால் கூட அதை எதிர்கொள்ளக்கூடிய இடத்துல நீங்கள் வேணும்னு கேட்டிங்கன்னா சில நேரங்கள் வந்து சில நேரங்களில் பல நேரங்களில் வந்து நீங்கள் ரொம்ப எமோஷனல் ஆகிறீங்க.
ம்.
உங்ககிட்ட வந்து இருக்கிற படைபலம் இருக்குல்ல, உங்ககிட்ட இருக்கிற அந்த ஃபோர்ஸ், அந்த ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான்றதை நீங்கள் வந்து அடையாளப்படுத்திட்டீங்க. பல பேர் இன்னைக்கு காளியம்மாள் எங்கே போனாங்க? இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது நீங்கள் சொல்லுங்கள். வெற்றிக்குமரன் எங்கே போனாரு? அங்கே கொண்டு போய் உங்கள் கட்சியில் ஒரு மூவாயிரம் பேர் கொண்டு போய் சேர்க்கிறான். அவன் யாரு? ராஜீவ்காந்தி யாரு? கல்யாண சுந்தரம் எங்கே இருக்கிறாரு? ஸோ உங்கள் தளபதிகளெல்லாம் நீங்கள் இழந்தது ஒரு மைனஸ் தானே.
அப்ப இவர் பேசுற அந்த ஆவேச பேச்சுனாலதான் முன்கோபம், உளவியல் பிரச்சனைனாலதான் இவங்க எல்லாம் போனாங்களா?
உளவியல் பிரச்சனை இருக்குது சார். உளவியல் முழுக்க நான் சீமானை கூர்ந்து நோக்கிறது கேட்டேன்னா உளவியல் பிரச்சனை இருக்கு.
ம்.
உளவியல் பிரச்சனை இருக்கு. நீங்கள் நான் மீண்டும் நான் சொல்றேன், என்னைக்கு வந்து விஜய் கட்சி தொடங்கினாரோ அன்னிலிருந்து இவர் வந்து நிறைய தடுமாற்றங்கள் நிறைய ஆயிடுச்சு.
ம். ம். ஏன் நமக்கு போட்டியா தம்பி வந்துட்டாருன்னா?
ஆமாம், நிச்சயமா அதுதான். ஏன்னா இவருக்கு ரொம்ப எளிதாக இருந்தது சார், திராவிட இயக்கங்களை எதிர்க்கிறது ரொம்ப எளிதாக இருந்தது.
ம்.
ஏன்னா நம்ம தமிழ் தேசிய சித்தாந்தத்தை நம்ம முன்வைக்கிறோம், அவங்க திராவிட எதிர் எதிர் அணி அப்படி இருந்தது.
ம்.
இங்கே தமிழ் தேசியத்தை ஏற்கனவே பேசணும் அத்தனை பேருமே வந்து கேட்டால் இயக்கங்களாக தான் இருந்தாங்களா, கட்சிகளாக இல்லை.
ம்.
நாம தான் முதல்ல இந்த கட்சியை வந்து ஒரு கட்டமைச்சு, அது வேற இன்னொருத்தர் கட்சியாக இருந்தால் கூட இருக்கட்டும், ஆனால் இங்கே நாம் தமிழர்னா சீமான் தான் அப்படி இருந்த சொன்னல.
ம்.
இங்கே எளிதாக இருந்து திராவிட இயக்கங்களை ரெண்டு பேருமே நீங்கள் வந்து டேக்கிள் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு இவர் ஃபேஸ் பண்ணுறது.
ம்.
கட்சியை படிப்படியாக வளர்த்து கொண்டு வர.
இப்ப இவர் வந்து விஜய் அவர்கள் டஃப் கொடுக்குறாரு.
இப்போ விஜய் வரும்போது என்னாச்சு? ஆமாம், விஜய் வரும்போது கேட்டினா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நுணுக்கமான அரசியல் முன் வைக்கிறாங்க.
ம்.
திமுக கூட வைக்காத முன்ன சார். இங்கே திராவிடம் வந்து தமிழ் தேசியத்தை உள்ளடக்கிய
ம்.
கட்சி தான், இயக்கம் தான் வந்து திராவிட இயக்கங்கள். தமிழ் தேசியம் உள்ளடங்கி இருக்கு. ஆனால் ஒருத்தர் வரும்போது என்ன சொல்றேன்னா, தேசியமும் தமிழ் தேசியமும் திராவிடம் இரண்டு கண்கள்னு சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு என்ன சொல்ல கேட்டீங்கன்னா வந்து நம்ம கிட்ட இருக்கிற ஒரு இருப்பு வந்து இன்னொருத்தன் வந்து எடுத்துட்டு போறானே.
ம். ம். ம்.
அப்போ இந்த இடத்துல நான் கேட்டேன்னா நம்ம வந்து பெரியாரை வந்து நம்ம வந்து சாடும்போது அந்த இடத்துல யாரு திராவிட இயக்கத்தோட வந்து பிதாமகன் யாரு? பெரியார். பெரியாரை நம்ம கடுமையாக நம்ம எதிர்த்தோம்னா அப்போ வந்து கேட்டால் நாம தான் வந்து முழுக்க முழுக்க தமிழ் தேசியவாதியாக நம்ம இங்கே பார்க்கப்படுவோம், அங்கே விஜய் வந்து பார்க்கப்பட மாட்டாரு அப்படின்னு ஒன்று. ஒருவேளை நம்ம பெரியாரை நம்ம எதிர்த்து பேசும்போது விஜய் வந்து சப்போர்ட்டுக்கு வருவார் எப்படியும்.
ம். ம்.
என்னென்னு எப்படி எங்கள் கொள்கை தலைவர் நீங்கள் பேசுவீங்க?
ம்.
ஏன்னா ஏற்கனவே ஒரு டெஸ்ட் ஆயிடுச்சு. அமித்ஷா பேசும்போது எங்கள் கொள்கை தலைவர் அம்பேத்கர் வந்து நீங்கள் எப்படி இப்படி பேசுவீங்க சார், பார்லிமெண்ட்டில் அவர் பேசினார் இல்லையா?
ம். ம்.
அப்படி அப்போ அப்போது நாம வந்து கேட்டிங்கன்னா பெரியாரை பேசினா இவன் எப்படியும் வருவான், எங்கள் கொள்கை தலைவரும் வருவான்.
ம். ம்.
அப்போ இவனை வந்து நம்ம சாடுறது சரியாக இருக்கும், அதுக்காக பேசப்பட்டது தான் இது.
ம்.
ஆனால் ட்விஸ்ட்டு வேற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
என்னன்னு கேட்டால் பெரியார்ஸ்லாம் வந்து பிடி பிடி பிடிச்சிக்கிட்டான்.
ம்.
என்னன்னு கேட்டால் நீங்கள் எப்படி வந்து பேசுங்க.
இல்ல, சீமான் அவர்கள் ஈரோட்ல
இப்போ வந்து விஜய் வந்து அமைதியாக இருக்காரு. அதுதான் டிப்ளமேட்டிக் அரசியல். அங்கே இருக்கிற அரசியல் வியூக அமைப்பாளர்னு சொன்னால் சைலண்டாக இருப்போம், இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டோம்.
இல்ல, அவரு அவர் பேசுனது சரியா தானே இருக்கு. ஏன்னா இது பெரியார் மண்ணுன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்மளுடைய முன்னோர்கள் பல மன்னர்கள்.
சார் நான் என்ன சொன்னா ஒரு விஷயம் நீங்கள் வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க.
ஆ. ம்.
ஒரு விஷயம் காலாவதியான விஷயத்தை கூட நீங்கள் பேசுறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் பேசும் பொருள் ஆகிட்டீங்கல்ல.
ம்.
நான் கேட்குறேன், எனக்கு உங்களுக்கு தெரியும் பெரியாரை பற்றி, இல்லை எனக்கு தெரியும் பெரியார் பற்றி. இப்போ இருக்கிற இந்த யங் ஜென்ரேஷனுக்கு வந்து என்ன வந்து நியூ ஓட்டர்ஸ் இருக்காங்க, பதினெட்டு வயசு இருக்காங்க, அவனுக்கு பெரியார்னா என்னன்னு தெரியும், யாருன்னு தெரியுமா?
ம்.
நீங்கள் தானே கொண்டு போய் சேர்க்குறீங்க. இப்போ யார் சேர்க்குறது? சீமான் தான் கொண்டு போய் சேர்க்குறாரு.
யாருன்னே பெரியார் தெரியாது இருந்தது, ஆனால் இவர் வந்து பெரியாரை தேட வச்சிட்டாரு.
ம். ம்.
இப்போ இந்த பாரடைஸ் பையன் நெட்டில் போய் தேடுவான்ல, பெரியார்னா யாரு, பெரியார் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு, பெண்ணுரிமை சார்ந்து என்ன சொல்லியிருக்கிறாரு.
பெரியார். ம்.
இப்படி வரும்போது நீங்கள் தான் சார் கொண்டு போய் சேர்க்குறீங்க. முடிஞ்சு போன விஷயம், மறந்து போன விஷயத்த நீங்களும் ஞாபகப்படுத்துறீங்க.
சரி, இவர் பி டீம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சீமான் அவர்களுடைய கட்சி வந்துட்டு பி டீமா செயல்படுது அப்படிலாம் சொல்றாங்க.
ம் இல்லை சார், அது பாருங்க, ஏற்கனவே அரசியல் புதுசாக பிடின்னு சொன்னாங்க.
இது எப்படி பார்க்குறீங்க?
இப்போது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் ஆகுதுல்ல.
ம்.
எப்படின்னா நீங்கள் பெரியாரே பெரியாரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்கிறீங்க, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் தரப்பில் வந்து பதில் சொல்கிறாங்க.
அதனால தான் கேட்குறேன். ம். ம்.
உங்களுக்கும் அவங்களுக்கும் வார்த்தை போர் வருது, உங்களோட போகணும், ஒன் டு ஒன் போயிடணும், பெரியாரிஸ்ட் வெர்சஸ் சீமான் இப்படி போயிடணும்.
ம். ம். சீமான்.
அப்போ அந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா வந்து எச் ராஜா அவர்களோ அல்லது அண்ணாமலை அவர்களோ அல்லது வந்து அதை சார்ந்த இன்னும் கொஞ்சம் வலதுசாரி சிந்தனையாளர்கள் வந்து நாங்கள் வந்து சீமானுடைய கருத்தை நாங்கள் ஏற்கிறோம்னு சொன்னால் கூட பரவாயில்ல, அதை தாண்டி சீமானுக்கு தேவையான உதவிகளை செய்வோம்னு சொல்றாரு எச் ராஜா அண்ணன் சொல்றாரு.
ம். ம்.
என்ன சொல்றாருன்னா, சீமானுக்கு தேவையான உதவிகளை செய்வோம்னு சொல்றாருன்னா பெரியார் ரொம்ப ஈஸியாயிடுச்சு சார்.
ம். ம்.
பாத்தியா இவங்க வந்து அப்பவே நான் சொன்னேன்ல, பாத்தியா யார் யார் சப்போர்ட் பண்றாங்க பாத்தியா.
நாங்க அப்போவே சொன்னது இப்ப சரியா போச்சுல்ல.
ஆனால் அதே இப்படி நீங்க சொல்ல முடியாது, இந்த பக்கம் கை காட்ட முடியாது.
ம்.
பெரியாருக்கு பிஹைண்ட் வந்து டிஎம்கே இருக்குதுன்னு உண்மை உண்மை.
ம்.
இவ்வளோ பெரியாரிஸ்டுகள், இவ்வளோ இந்த ஆர்ப்பாட்டம், இந்த போராட்டம், இதுக்கெல்லாம் எங்கிருந்து டானிக் வரும்னா நிச்சயமா டிஎம்கே இருந்து வரும். அது பெரிய விஷயமா நீங்க பேச முடியாது.
ம்.
ஏன்னா அவங்களுடைய கொள்கை தலைவர் பெரியாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அண்ணா, பெரியார், கலை, இவங்கெல்லாம் வந்து வம்சம் அந்த அந்த
ஆனா ஆனா டிஎம்கே பத்தி கூட்டணியில இருக்கிற விசிகாவுடைய கட்சியை சார்ந்த சங்கத்தமிழன் அவர்கள் வந்துட்டு அவங்க க கட்சியாவது மயிராது அந்த மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ்க்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு, அவங்க வந்துட்டு மதத்தை பாக்குறாங்க, நீங்க ஜாதியை பாக்குறீங்க அப்படின்னு ஒரு கட்சியில கூட்டணியா இருக்கிறவரே சொல்றாரு.
ம் ம் சார் யாரை சொல்றாரு? யாரை சொல்றாரு?
பொதுவா டிஎம்கேவை தான் சொல்றாரு.
டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துக்கும் சங்கத்தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்கருத்துக்களை போடுவார் எப்பவுமே, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கடந்த காலத்துல அப்படிதான்.
ம்.
அது வந்து எம்ஜிஆர் காலத்து பாலிடிக்ஸ். வன்னியர்ஸ் வந்து சப்போர்ட்டாக பேசுவார், திமுகவுக்கு சப்போர்ட்டாக இவர் எதிர்த்து பேசுவார். இது காலகாலமாக நடக்குது. இது எதுக்கு நான் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக, Political பேலன்சிங்காக பேசுறது தானே தவிர சங்கத்தமிழ் சொல்கிறத சீரியஸாக நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை.
ம், ம், ம். ம்.
எப்பவுமே ஒரு திமுக எதிரான ஒரு கருத்து நிலைப்பாட்டில் அவர் இருக்கிறவர், அவர் கட்சியிலேருந்து அவர் கட்சி சுதந்திரம்னு ஒன்று இருக்குல்ல, அப்படி பேசுவார். ஆனால் அடிப்படையில் என்னன்னு இங்கே வந்து கேட்டீங்கன்னா விசிகா உட்பட எல்லாருமே கேட்டீங்கன்னா பெரியார் லெஃப்ட் இடதுசாரிகள் அத்தனை பேருமே வந்து பெரியார்ஸை வந்து உள்வாங்கினவங்க தான் எல்லாருமே.
இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு அருமையான பதில்களை நீங்கள் எல்லாம் உதாரணத்தோட கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார்.